இலங்கையில் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட போதுன்றதை நினச்சி முழு இளைஞர்களும் நாம் சந்தோஷப்பட்டிருந்தோம். அந்த வகையில் ஒரு முச்சக்கர வண்டியோட விலையை இதுவரைக்கும் யாருமே சரியாக சொல்லலை. ஆனால் முச்சக்கர வண்டியோட விலை இன்றைய தினம் வெளியாக இருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதிகமான மக்கள் பாவிக்கக்கூடியதுதான் இந்த ஒரு முச்சக்கர வண்டி. இந்த முச்சக்கர வண்டி நிச்சயமாக ஒரு குடும்பஸ்தருடைய வாழ்க்கையை நடாத்தி செல்லக்கூடிய ஒரு தொழிலாகவே அமைகின்றது. அதனால் அதிகமான மக்கள் இந்த முச்சக்கர வண்டியை பாவிக்கிறாங்க, வாங்குறாங்க. ஆகவே இந்த ஒரு முச்சக்கர வண்டியை வாங்கக்கூடிய தகுதி இனிமேல் நமக்கு இருக்கின்றதா என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது ஒரு கேள்விக்குறியே கேள்விக்குறியாகவே அமைகின்றது என்று சொல்ல வேண்டும். ஒரு சிங்கள ஊடகத்தில் இந்த வாகன சம்பந்தமான கேள்வி ஒன்று கேட்கின்ற பொழுது இன்றைய தினம் நிச்சயமாக இனி வரப்போகின்ற ஒரு முச்சக்கர வண்டியோட விலை எவ்வளவு என்று கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் இருபத்தி ஐந்து லட்சத்துக்கும் முப்பது லட்சத்துக்கும் இடையில தான் ஒரு முச்சக்கர வண்டி இனிமேல் இலங்கையில் விற்பனை செய்யப்படும் என்று ஒரு பதில் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த பதிலை கேட்டதும் முச்சக்கர வண்டி எடுக்க வேணும் என்று நாம் ஒவ்வொருத்தரும் கனவு கண்டு கொண்டிருந்தோம். இனிமேல் அது நிறைவேறுமா என்பதும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது.